Hi friends,
hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா முக்கியமான வீடியோ தான்.
வீடியோ
அது ஒரு பாச சம்பந்தமான வீடியோ.
வீடியோ தான்.
என் மாமியாரை பத்தி நிறைய பேர் புகழ்ந்து பேசியிருக்கீங்க. அதுதான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
என்ன கமெண்ட் அப்படி வருது அப்படின்னா, உங்களுக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க.
ம்
சில பேர் வந்து இதெல்லாம் நடிப்பு, இப்படியா இருப்பாங்க மாமியார் மருமகள் அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது.
ம்
சில கமெண்ட்ஸ் வந்து நல்ல விதமா வரும். உங்களுக்கு நல்ல மாமியார், எனக்கு அப்படி கிடைக்கல, இது மாதிரி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பாதி பேத்துக்கு கிடைக்கலாம், பாதி பேத்துக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கலாம். புரிஞ்சு நடந்துக்கணும். எங்க அத்தை வந்து நான் என்ன பண்ணாலும் புரிஞ்சு நடந்துப்பாங்க.
ஆமா, உண்மையிலே எப்படின்னா மாமியார் வந்து மருமகளை புரிஞ்சு நடந்துக்கிறேன்னா, மருமகளும் வந்து மாமியாரை புரிஞ்சு நடந்துக்கிறேன்னு எங்க வீட்டுல அதே மாதிரிதான்.
நாங்களும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷத்துல ஒரு சண்டை வந்துச்சு,
ஆமா, எங்களுக்குள்ள வந்ததுன்னா ஒரே ஒரு சண்டை மட்டும்தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. எனக்கு வந்து முதல் நாள் வந்து காய்ச்சல் வந்து ரொம்ப திணறிட்டு இருந்தேன். அப்ப வந்து பாப்பா ரொம்ப கொஞ்சம் எப்படி சொல்றது, அது அறியாத வயசு.
குளிர் காய்ச்சல். அப்பதானே கல்யாணம் முடிஞ்சது. 1 இயர் ஆச்சு, 1 இயர் ஆக போகுது.
என்ன ஆமா, ம்
பிப்ரவரி மாசம் மார்ச் வந்தா 1 இயர் ஆக போகுது. அப்பதான் எங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் சண்டை வருது.
சண்டை வந்திருக்கு. சண்டைனாலும் ஒரு பெரிய சண்டையில இல்ல.
இருங்க இருங்க, எங்க அத்தை சொன்னதை நான் புரிஞ்சுக்கணும். இல்லன்னா எங்க அத்தையாச்சும் எனக்காக ஏதாச்சும் விட்டு ரெண்டு விட்டு கொடுத்து போகாம லாஸ்டா என்ன ஆயிடுச்சுன்னா, என் அப்பத்தாவெல்லாம் வந்துட்டு
பொறு, நான் சொல்றேன். அப்ப எனக்கு முத நாள் வந்து காய்ச்சல். அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு அன்னைக்கெல்லாம் பிரியா வந்து கஞ்சி வச்சு கொடு, ரசம் வச்சு கொடுத்துச்சு, நல்லா பார்த்துச்சு, எல்லாமே பார்த்துச்சு.
நல்லா பாத்துக்கிட்டேன். சுடு தண்ணி வேணும் வேணும்ன்றப்போ
அந்த மறுநாள் காலையில ஆயிடுச்சு. சுடு தண்ணி வேணும் மத்த அப்படி இப்படின்னு எல்லாமே வச்சு கொடுத்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. மறுநாள் காலையில எனக்கு காய்ச்சல் வந்து கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு. அந்த அசாத்தியம் மட்டும் இருந்துச்சு.
ஏதோ காய் நறுக்கிட்டு இருந்தாங்க.
காய் நறுக்கிறதுனா என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு ஆகும் இல்லை.
ஆமா காய் தான். ஒரு 7 மணி இருக்கும். அப்பதான் நான் எந்திரிச்சேன்.
7 மணி இருக்கு. அப்ப எந்திரிச்சு வந்து பிரியா வந்து பாத்ரூம் போனாங்க. போயிட்டு அந்த எங்க வீட்டுல அந்த கழுவிட்டு பைப்பு வந்து என்னாலேயே ஒரு சில சமயம் அடைக்க முடியாது.
மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு தண்ணி
அது வந்து கொஞ்சம் கிச்சன் இருக்கு, இது நல்லா திறந்து விட்டுன்னு இப்படி கிச்சனு திறந்துருச்சு. இந்த பக்கம் திருவ முடியல. ஐயோ மாமா,
இல்ல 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 நானு இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் அவர் தான் கூப்பிடணும்.
அத்தை, ம்
நான் கூப்பிட்டேன், என் வீட்டுக்கார கூப்பிட்டேன். மாமா
ம் ஆ
தண்ணி அடைக்க முடியல மாமா வானதுக்கு அவர் வரமாட்டேன்ட்டாரா.
ம்
நான் வந்து எங்க அத்தை வந்து என்ன சொன்னாங்க, சோ என்னாலே முடியலையே குளிர்
நான் ஒண்ணுமே சொல்ல, சோ என்னாலே முடியல, எப்படித்தானோ
ஏதோ சொன்னாங்க. அப்படியே உடனே இருந்துட்டு வீட்டுக்காரர் இருந்து வேகமா எந்திரிச்சு வந்து திரும்பிட்டு போயிட்டாரு. நான் வந்து அது வந்து எப்படி சொல்றது, அதை மனசுலயே வச்சுட்டு உட்காந்துட்டேன்.
ஆமா,
அன்னைக்கே வெளிப்படையா பேசியிருந்தா முடிஞ்சிருவோம்.
அன்னைக்கே முடிஞ்சிருச்சு.
அன்னைக்கே முடிஞ்சிருச்சு சண்டை.
ஆமா, நான்
எங்க அத்தை இருந்துட்டு என்னம்மா இப்படி உட்கார்ந்து இருக்கிற, கேக்குறாங்க 2 டைம். அப்பயாச்சும் சொல்லியிருந்தா அந்த சண்டை முடிஞ்சிருக்கும். அப்பயும் நான் எதுவும் பேசாம அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா எந்த வேலையும் பார்க்கல, எதுவுமே பேசாம உட்காந்துட்டேன், சாப்பிடவும் இல்லை, உட்காந்துட்டு இருந்தேன்.
சாப்பிடவும் இல்ல.
அதுக்கப்புறம்ட்டு வீட்டுக்காரரும் அன்னைக்கு வேலைக்கு போகல.
போல.
அதுவும் இன்னும் கொஞ்சம் பெரிய சண்டை. நாங்க 2 பேருமா இருந்ததாலே முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிருக்கோம். நான் வந்து ஏன்டா வேலைக்கு போல இங்க அப்படியே ஒரு ரகல குங்குளை ஆயிடுச்சு.
வேலைக்கு போல. ஆமா, எங்க அப்பத்தால வந்துட்டாங்க. எங்க அப்பத்தா வந்து கேட்டு, இதுக்கெல்லாமா சண்டை போடு, இதுக்காகவா என்னைய போன் போட்டு வர சொல்லு அப்படின்னு அது ஒரு சண்டை ஆயிடுச்சு.
<laughs> வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி
அதான் எங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் லாஸ்ட்.
அந்த சண்டை.
அதான் இடையில மனக்கசப்புன்றது வரும் ஒரு 5 நிமிஷத்துக்கு 2.
அது சின்னதா லைட்டா வரும். இப்ப வேற ஒரு உதாரணம் இல்ல, இப்ப அம்மா பொண்ணுமே இருந்தாலுமே சின்னதா ஒரு உதாரணமா ஒரு மனக்கசப்பு வரதான் செய்யும்.
அப்ப கூட நிறைய சண்டை வரும்.
இப்ப நான் இங்க சத்தியா இருக்குது, அங்க ஊர்ல இருந்து ஏதாவது போன் பேசு, நான் டான் டூன்னு பேசுவேன். அந்த மாதிரிதான் அந்த சண்டை கூட எங்களுக்குள்ள வராது.
இப்போ வந்து பழகிருச்சு எல்லாமே.
ஆமா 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 ஆமா. அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு எப்படி தெரியுமா, நாங்க வந்து பிரியாவை கூப்பிட்டு ஐப்ரோ எடுக்க போவேன். அப்பப்ப எப்படின்னா இப்ப
இப்ப பண்றது இல்ல. இப்போ 1 இயர் ஆகும், மொத்த 1 இயர் ஆகும்.
ஆமா ஆமா போயிருந்தேன்.
அப்ப போயிருந்தோம்.
அப்ப இடையில பாப்பா பிறந்துச்சு, அப்புறம் போக முடியாது அப்படி இது பண்ணிட்டு நாங்க போகல. அதுக்கப்புறம் நான் 2-3 தடவை அந்த ஐப்ரோ எடுக்கிறதுக்கு போயிருப்பேன். பிரியா வந்து நிறைய ஐப்ரோ வளர்ந்த பின்னாடி தான் எடுக்கும்.
நான் ரெகுலரா வந்து
அப்போ அவங்க போயிருந்தப்போ ஒரு தடவை கேட்டாங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க ஏன் இவ்வளோ அடர்த்தியா இது பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
நிறைய எனக்கு ஐப்ரோ வந்து டார்க் ஆயிருதுல்ல,
அப்ப கேட்டாங்க, ஆமா ஆமா கரெக்டு தான், மாமியார் வீட்டுல இருந்தா எடுக்க முடியாது, நீங்க அம்மா வீட்டுக்கு வந்தாதான் எடுக்க முடியும், அப்படிதானே சிஸ்டர் கேட்டாங்க.
நானும் அங்கே ஆமா அப்படின்னு.
ஆமா அப்படின்ச்சு. நான் இப்படியே பாக்குறேன் மேல கீழே, என்னங்கடா நம்மளே மாமியாரு, இது பிரியா எது சொல்லல.
அப்புறம் இந்த துணி கடைக்கெல்லாம் போனோம்னா எங்க அத்தைய நீங்க செலக்ட் பண்ணுங்க அத்தை, நீங்க செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப இருந்துட்டு ஏன்ப்பா அம்மாவுக்கு ஒண்ணு ஒண்ணு பிடிக்கும் ஒண்ணு ஒண்ணு பிடிக்காது, நீ ஏன்ப்பா அம்மாவை கேக்குறெல்லாம் சொல்லுவாங்களா?
பிடிக்காது. அப்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். எப்படி சொல்றது, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அமையாது. அமையறதெல்லாம் கொஞ்சம்
எங்க அப்பா அம்மாவை பத்தி போட்டிருந்ததுல கூட நிறைய கமெண்ட் வந்து இருந்துச்சு, அவங்க அப்பா அம்மா இல்லாட்டினா ஏன் ஃபீல் பண்றீங்க, அதான் மாமியார் இவ்வளவு தங்கமானவங்க கிடைச்சிருக்காங்க.
நானும் மாமியார் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் கமெண்ட் வருது. அப்ப பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, ஒரு மருமகளுக்கு வந்து ஒரு அம்மாவா இருக்கிறோம்னா அது ரொம்ப பெரிய விஷயம், சின்ன விஷயம்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு அது புரியும். என்னம்மா நான் சொல்றது?
அது வந்து நிறைய வந்து எப்படி சொல்றது, என்ன சொல்றது, அது மாதிரிதான் இருக்கு.
<laughs>
அது வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே பிரச்சனை வராது.
வீட்டுல நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருந்தாவே எந்த குடும்பத்திலயும் சண்டை வராது.
எங்க அத்தையும் இப்போ ஒவ்வொரு நாள் கோவம், வேலைக்கு போயிட்டு வருவாங்க, கோவமா வருவாங்க.
ஆமா.
அன்னைக்கு வந்து நான் அமைதியா இருந்தேன்.
<laughs>
நான் ஏதாச்சும் பேச போய் எங்க அத்தை அங்க இருக்க டென்ஷன்ல வருவாங்க. நம்ம அதுக்குள்ள அது முதல்ல இருந்துச்சு, எனக்கு தெரியல.
ஆமா.
அந்த அது பேர் என்ன, ஸ்டேட்டஸியா, அதெல்லாம் எனக்கு தெரியல.
இப்போ வந்து கத்துக்கிட்டேன்,
ஆமா, நம்ம கொஞ்சம் மூஞ்சி அப்படி இருந்துச்சுன்னா அப்படி ஏதோ அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்துக்கிறோம்.
அமைதியா இருந்துக்கணும் அப்படின்னு. அதே என் வீட்டுக்காரர் அப்படி இல்ல, வாயை கொடுத்து வாங்கி கட்டு.
நாம வேணும்
இன்னமும் அப்படி.
நம்ம வெயில்ல வேலை பார்த்துட்டு வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அவன் வந்து ஆடு ஆடு சாமி ஆடு சாமி ஆடு அப்படின்னு சொல்லுவான்.
அது அங்க வந்து அங்க உட்காந்துட்டு வர அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. எங்க அத்தைய கொஞ்சம் டென்ஷன் ஏத்தணும்.
ஆமா, அப்ப எனக்கு ரொம்ப கோவம் வரும். அங்க வேலை பார்த்துட்டே நம்ம அப்படியே நடக்க மாட்டாம வருவோம். இவன் வந்து உட்காந்துட்டு வரேன் அப்படின்னா எப்படி இருக்கு, கோவம் அதிகமா வரும். அந்த அப்படின்னு சொல்லுவா, இது என்ன வெயிலு, நான்லாம் துபாயில இருந்தப்ப எவ்வளவு வெயில் தெரியுமா, இது என்ன வெயில் அப்படின்னு நம்மள எதை சொல்றது, ஆங்காரத்தை தூண்டுற மாதிரி தெரியும்.
அப்புறம் ஒரு நாள் நார்க்கட்டு தூக்கி போட்டாரு.
ம் ம்
நார்க்கட்டு தூக்கி போட்டு நார் ஏத்தி விட்டு வந்தாரு.
ஆமா.
ஐயோ நான் கருத்து போயிட்டேனே, என் கைய பாரு, என் மூஞ்ச பாரு அப்படின்னு இருந்தாரு.
நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த 3 மாசம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இருந்த மூஞ்சி வந்து இப்ப இந்த முகக்கட்டை பார்த்தாவே தெரியும்.
அது வெயில் சேரல்.
ஏன்னா நம்ம வீட்டுல இருந்தோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கு மூஞ்சி. அதுக்கப்புறம் வெயிலுக்கு பொண்ணு நீங்க வரீங்க, நாய்க்கு இங்க இது வந்து துணி கட்டுறோமா, அது வாசி இது ஒரு கலரா இருக்கு, அதுக்கு அங்கிட்டு இது ஃபுல்லா ஒரு கலரா இருக்கு. அப்புறம் இன்னும் நம்ம வீட்டுல இருக்க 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 அது வந்து சரியாயிரும், வேற ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்துடும்.
இந்த வீட்லயே நான் ஒரு ஆள் தான் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு. இப்ப என் வீட்டுக்காரர் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு. அவர் வந்து நார்க்கட்டு வந்தா தூக்கி போடுவாரு, நார் அடைவாரு. அந்த வேலையை கூட நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து வீட்டு வேலை பாத்துக்கிறேன். நான் வந்து வீட்டு வேலை பாக்குறதுனாலதான் எங்க அத்தை வந்து நிம்மதியா அங்க வேலை பார்க்க முடியும்.
வீட்டு வேலை. ஆமா, நமக்கு வீட்டுல ஒரு வேலை குறைஞ்சிருச்சுனாவே அங்க வந்து நம்ம வயல்ல வந்து தாராளமா வேலை பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போனா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்.
எங்க அத்தை முதல்ல நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு 1.5 வருஷம் இருக்கும் போது, 1.5 வருஷமா எங்க அத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு போகணும்னா சமைச்சு வச்சுட்டு சாப்பாடு காலையிலக்கு மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு விட்டு அப்புறம் தான் போவாங்க.
ம். ஆமா ஆமா, போட்டுவிட்டு.
வாசல்லாம் கூட்டி தொளிச்சிருவாங்க.
ஆமா,
இப்ப அவங்களால பண்ண முடியல.
போக போக வயசாயிட்டே போகுதுல, அதுவாசி பண்ண முடியல. நான் என்னால முடிஞ்ச என்ன காலையில எழுந்திரிச்சு ஒரு சோறை மட்டும் வைப்பேன். ஏன்னா அது இந்த தன்சி ஸ்கூலுக்கு போக, என் மகப்பிள்ளை பேத்தி ஸ்கூல் போற வாசி சோறை வச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் பிரியா ஏதாவது அதை கிண்டி ஏதாவது கொடுக்கும். ஒரு நாளைக்கு பாஸ்தா செஞ்சு கொடுக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்து தலை சீவி விட்டு அனுப்பிச்சு விட்ருவேன். அவ்வளோ பெரிய மருமக வந்து இவ்வளோ வேலை செய்யறது நம்மளுக்கு பெரிய விஷயம் தானே.
பெருமை இன்னும் ரெண்டு பெருமை சொல்லுங்க.
இன்னும் அடுத்த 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 வீடியோல நான் சொல்லிக்கலாம் உன்னோட பெருமை.
பாத்தீங்களா, என்னைய பத்தி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, நானும் எல்லா வேலையும் பார்ப்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வீடியோ.
ம்
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி எங்க அப்பா அம்மா வீடியோ போட்டிருந்தப்ப சொல்லியிருந்தீங்க, ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், இந்த மாதிரி நேரத்துல இது மாதிரி வீடியோ போடாதீங்க, கஷ்டப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க அப்படின்னு.
ஆமா.
நான் ஹாப்பியா தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சிருக்காங்க, எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்கல்ல, அதுக்கு மேல என்ன வேணும் நம்மளுக்கு, அவ்வளவுதான். நான் ஹாப்பியா தான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நிறைய பேர் சுத்தி போட சொல்லியிருந்தீங்க, மாமி அவங்க வரும் சுத்தி போடுங்க அப்படின்னு.
போட்டுருவா.
கண்டிப்பா சுத்தி போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜூமிங்ல
இந்த தள்ளிவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye, tata.